இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனம். அப்பொழுது அவர், இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாத ரட்சையை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். நாம் ஆண்டவரை சந்திக்கும் இடம் பரிசுத்தம் உள்ளது. மோசே போன்று வனாந்தரத்திலும் கர்த்தரை தரிசிக்கலாம். யோசுவா போன்று எரிகோவை நெருங்கும் போது கர்த்தருடைய சேனையின் அதிபதியாக வந்து நின்று நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்ற வார்த்தை நமக்கும் கேட்கலாம். எல்லா செடியும் எரியும், அதில் ஒன்றும் அதிசயமில்லை. ஆனால் மோசே கண்ட முட்செடியோ மிகவும் அதிசயமாக இருந்தது. அது அக்னியால் ஜுவாலித்து எரிந்தும் வெந்து போகவில்லை. இன்று கர்த்தருடைய தெய்வீக பிரசன்னம் நம் நடுவில் இருக்கும் போது நம்முடைய பயங்கரமான சூழ்நிலைகள் கூட பயம் நீக்கும் பரிசுத்த பூமியாக கர்த்தரால் மாற்ற முடியும். அன்று மோசேயை அழைத்தவர் நம்மையும் தமது அன்பினால் அழைக்கின்றார். எரிகோ போன்ற எத்தனை பெரிய மதில்கள் வந்தாலும், எந்த இடத்திற்கு சென்றாலும் நாம் நிற்கிற இடத்தை பரிசுத்தமாக தேவனால் மாற்ற முடியும். அதற்கு நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய செயல்கள் யாவும் பரிசுத்தமாய் இருக்கும்படியாக நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் நிற்கின்ற இடத்திலே பரிசுத்தமாய் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.